ஹாய் மீடியாஸ், இப்போ ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்த்துடலாமா? இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைலுக்கு பேக் கவர் வந்துருச்சுங்க. காலையிலேயே ஒரு அன்பாக்சிங் வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியோட மொபைலுக்கு பேக் கவர் வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரிசீவ் ஆயிருச்சுங்க. என்னோட மொபைலுக்கு பேக் கவர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் நம்பவே இல்லை, நீ ஆர்டர் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொன்னேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அவங்க தான் அன்பாக்சிங் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னனால சரி ஓகே அப்படின்னு அவங்களே அன்பாக்சிங் பண்ணிட்டாங்க.
எனக்கு வந்து எப்பயுமே சிவன் தாங்க பிடிக்கும். அதனால என்னுடைய மொபைலுக்கு பேக் கவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவனோட இமேஜ் இருக்கிற மாதிரியே ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துட்டான். காலையிலேருந்து அவனோட மொபைலுக்கு பேக் கவர் வந்துருச்சு அப்படின்னு சண்டை போட்டுட்டே இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மொபைல் பேக் கவர் வந்தது ஒரு பக்கம் சந்தோஷம்னா, சிவனோட இமேஜ் போட்டது வந்திருக்குன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
காலையிலேருந்து திட்டிட்டு இருந்ததுக்கு ஒரு சாரியை போட்டு பேக் கவரை வாங்கி பார்த்தேங்க. சூப்பராக இருந்துச்சு. இதை மொபைலில் போட்டதுக்கப்புறம் வேறு லெவலாக இருந்துச்சுங்க. ஏதோ ஒரு புது மொபைல் வாங்கின ஒரு ஃபீல் கிடச்சிச்சுங்க.
உங்களுக்கு சிவன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த பேக் கவர் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் வந்து லிங்க் என்ன கேளுங்க, லிங்க் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
வீடியோ பார்க்குற நீங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.